நீ பல்லாடு இவன் கெட்ட கேட்டுக்கு சினிமா பாடிக்கிட்டு வரலாம் கெட்ட மூதேவி நாம பாடாத பாட்டையா இவன் பாடிட போறான் பரதேசிப்பை நாங்க ஏற வரல உன்னை இறக்க வந்திருக்கிறோம் இறங்குறா அறியாம உக்காந்துட்டே இருக்க. வரல. சார், பிச்ச கிரிக்கெட் மேட்ச் சார். நம்ம துளசிப் பட்டிக்கும் சிலந்திப் கடுமையான போட்டி. நம்ம துளசிப் பட்டிட சிலந்திப் பட்டி ஆут. ஆமா. பெரிய இந்தியா பாகிஸ்தான் மேட்ச். இவன் हारे போயிட்டான். சார், என்ன பத்தி ஆயிரம் கேட்டா வரது பேசுங்க. உங்களுக்கு ஆனா பத்தி என்னடா? காட்டி மிரட்டற.

அதை கேட்க எவ்வளவு இயலாது பாயா நாமாவது பள்ளி கூடத்துக்கு போவோம் ஆமா சீக்கிரம் நீங்களாவது உருப்புற வழியை பாருங்க வா அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு பாதம் படிக்காத மேதைகளும் பாரினில் உண்டு சார் வணக்கம் சார் எப்ப சார் வந்தீங்க நான் வரல நீதான் தான் எதிரில் வர்ற ஏண்டா பரீட்சை அதுவும் சைக்கிளை போட்டுக்கிட்டு வயக்காட்டு பக்கம் சுத்திக்கிட்டு இருக்கிறியே நாளைக்கு என்ன பரீட்சைன்னு தெரியுமா உனக்கு நாளைக்கு

பகு நட என்ன இவன் அந்த பக்கம் பாக்கறான் இந்த பக்கம் பாக்கறான் முகம் சரியில்லை ஏதோ சஸ்பென்ஸ் மாதிரி இருக்குது என்ன செஞ்சாலும் அரிசி அரிசி தான் பாருங்க ஆமா அரிசி ஆமா எதுக்காக பைக்குள்ள தண்ணி ஊத்தின இல்ல சார் தண்ணி ஊத்தாம அரிசி தண்ணா வகுப்புல கடக்குமுக்கு கிடக்குமுக்கு கெடக்குமுக்குன்னு சத்தம் கேக்குதா தண்ணி ஊத்தி ஊற வச்சு திருந்தோம்னா கதக்கு முச்சு சத்தம் வரக்கூடாத அப்ப ஒண்ணு செய்ய அப்படியே ஏறி குமட்டி மேல உட்கார்ந்துக்கு அரிசி வந்து சாதம் ஆயிடும் சுத்தமா சத்தமே வராது ஏ சார் அப்ப மத்ததெல்லாம் வந்து போகாதா இதோட இல்லதா போனேன் ஏ பசங்களா சொல்லுங்க சார் நம்ம பள்ளிக்கூடத்துக்கு கல்வி அதிகாரி வந்திருக்காரு அவர் இங்க வருவாரு வந்த உடனே எல்லாரும் எழுந்திருச்சுன்னு வணக்கம் போடணும் அப்புறம் உட்காரணும் யார கேள்வி கேக்குறாரோ அவங்க மட்டும் எழுந்திருச்சு பதில் சொல்லணும் சரியா சரி சரி இத முதல்ல உனக்கு தான் சொல்றேன் இன்னைக்கு தெரின்னு சொல்லு தெரியாதுன்னு மட்டும் வணக்கம் சார் வணக்கம் சார் உங்களுக்கு தான் இவர்தான் டிராயிங் மாஸ்டர் மிஸ்டர் கமலகண்ணன் வணக்கம் நாசில इतने பேர் 45 பேர் சார் எதிரில்ல உட்கார்ந்து ஒரு கருப்ப அவன் தான் நான் சொன்ன பையன் ஆமா யார் இங்க அறிவழகன் நா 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 சார் நீதானா அது சரி உன் உயரம் என்ன உயரம் உங்களோட நாலஞ்சு கூட இருப்பேன் சார் சரி சார் நான் கேக்குற கேள்விகளுக்கு தெரியும் தெரியாது বল சொல் பகலில் நட்சத்திரம் தெரியுமா தெரியாது சார் பகலில் ஆந்தைக்கு கண் தெரியுமா

விஷயம் தெரியாம நீங்க விளையாடிட்டு இருக்கீங்க மேல உசிரியை வச்சிட்டு இருந்த விளையாட்டு டீச்சர் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வெளியூருக்கு போயிட்டு இருக்காங்க நீ என்னடா குரங்கு மாதிரி இங்க அங்க தவிட்டு இருக்க டீச்சர்

oh <laughs>